அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 18/12/2018க்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தினமணி மற்றும் இந்து தமிழ் செய்தித்தாளிலிருந்து வந்த நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். ராஜஸ்தான் மாநில புதிய முதல்வர் யார்? ஸோ ராஜஸ்தான் மாநில புதிய முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோக் கெலட். ஸோ அசோக் கெலட் தான் ராஜஸ்தான் மாநிலத்தோட புதிய முதல்வர். ஸோ 5 மாநிலங்களுக்கு தேர்தல் நடந்துச்சு. நம்ம திரும்ப ஒரு ரீகால் பண்ணிடலாம். ராஜஸ்தானுக்கு அசோக் கெலாட். மத்திய பிரதேச மாநில புதிய முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல்நாத். சத்தீஸ்கரோட புதிய முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூபேஷ் பகல். மிசோரத்தோட புதிய முதல்வர் சோரம் தங்கா. தெலுங்கானாவோட புதிய முதல்வர் சந்திரசேகர ராவ். விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பில் 2018ஆம் ஆண்டுக்கான விஷ்ணுபுரம் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஸோ விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பில் 2018ஆம் ஆண்டுக்கான விஷ்ணுபுரம் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? எழுத்தாளர் ராஜ் கௌதமனுக்கு இந்த விஷ்ணுபுரம் விருதுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு பரிசு தொகையாக 1 லட்சம் கொடுப்பாங்க. திருச்சி மாவட்டம் முக்கொம்பில் புதிய அணை கட்ட தமிழக அரசு நிர்வாக ஒப்புதல் அளித்துள்ளது. அதன் மதிப்பீடு என்ன? ஸோ திருச்சி மாவட்டம் முக்கொம்பில் புதிய அணை கட்ட தமிழக அரசு நிர்வாக ஒப்புதல் அளித்துள்ளது. அதன் மதிப்பீடு என்ன? ஸோ அதன் மதிப்பீடு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 387.60 கோடி. ஸோ இதோட மதிப்பு 387.60 கோடி. ஸோ தமிழக அரசு வந்து இந்த புதிய அணை கட்டுவதற்கு நிர்வாக ஒப்புதலை வந்து வழங்கியிருக்கிறாங்க. எந்த ஆற்றின் குறுக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் எந்த ஆற்றின் குறுக்கே இந்த அணை வந்து கட்ட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே. ஸோ ஆல்ரெடி வந்து அணை இருக்குது. அந்த அணையை வந்து சீரமைக்க போகிறாங்க. அதாவது புதிய அணையாக வந்து கட்ட போகிறாங்க. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் வெள்ளத்தில் இந்த அணை வந்து பாதி இது அடிச்சிட்டு போயிடுச்சு. ஸோ அந்த காரணத்தினால இந்த புதிய அணை கட்டுவதற்கான நிர்வாக ஒப்புதலை வந்து வழங்கியிருக்கிறாங்க. இந்த அணையை வந்து இந்த முக்கொம்பில் இந்த அணையை வந்து ஃபஸ்ட்டு யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1836 சர் தாமஸ் காட்டன் அப்படிங்கிறவங்களால கட்டப்பட்டது இந்த முக்கொம்பு அணை. 182 ஆண்டுகள் பழமையான ஒரு அணை அப்படின்னு சொல்லலாம். இது இப்போ தான் ஆகஸ்ட் மாதத்தில் வெள்ளத்தில் அடிச்சு செல்லப்பட்டது. மாலத்தீவின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்காக எவ்வளவு நிதி உதவி வழங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார்? ஸோ மாலத்தீவின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்காக எவ்வளவு நிதி உதவி வழங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார்? ஸோ எவ்வளவு நிதி உதவி நம்ம இந்தியா வந்து அந்த மாலத்தீவுக்கு வந்து அளிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 கோடி அளிக்கப்படுறதா பிரதமர் நரேந்திர மோடி வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மாலத்தீவோட அதிபர் இப்ராஹிம் முகமது சோலி வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து வெளிநாட்டு சுற்றுப்பயணமாக வந்திருக்கிறாங்க. ஸோ அவர் மாலத்தீவோட புதிய அதிபர்னு கூட சொல்லலாம். அவர் பதவியேற்று முதல் வெளிநாட்டு பயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு தான் அவர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ராஹிம் முகமது சோலி. இந்தியா மாலத்தீவு இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளது? ஸோ இந்தியா மாலத்தீவு இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகி உள்ளது. நுழைவு இசைவு உள்பட 4 ஒப்பந்தங்கள், அதாவது விசா உள்பட 4 ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகிருக்கு இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே. மதுரையில் அமைய உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் மதிப்பீடு எவ்வளவு? ஸோ மதுரையில் அமைய உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் மதிப்பீடு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1264 கோடி மதிப்பீட்டில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அமைய போகுது. மதுரை அப்படின்னா தோப்பூர் அப்படின்னு சொல்லலாம். தோப்பூர் அருகே வந்து இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அமைய போகுது. இதே மாதிரி இதுக்கு வந்து மத்திய அமைச்சரை வந்து ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. அதாவது மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சரை வந்து ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. அடுத்த 45 மாதங்களில் இந்த வேலை எல்லாமே முடிஞ்சு திறந்துருவாங்க. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து திறந்துருவாங்க. இதே மாதிரி தெலுங்கானாவில் பிபி நகரில் 1028 கோடி மதிப்பில் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அமைக்கிறதுக்காக மத்திய அமைச்சரை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதாவது 2 மருத்துவமனை எய்ம்ஸ் மருத்துவமனை, ஒன்று மதுரை அருகே எய்ம்ஸ் மருத்துவமனை, இன்னொன்று தெலுங்கானாவில் பிபி நகரில் எய்ம்ஸ் மருத்துவமனை. ஸோ 2 மருத்துவமனைக்கும் மத்திய அமைச்சரை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. எந்த திட்டத்தின் கீழே இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமரின் சுகாதார பாதுகாப்பு திட்டம், அதாவது PMSSY. So PMSSY அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஸ்வஸ்தயா சுரக்ஷா யோஜனா. ஸோ பிரதான் மந்திரி ஸ்வஸ்தயா சுரக்ஷா யோஜனா. இந்த PMSSY இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா 2003 அனௌன்ஸ் பண்ணி எப்போ அப்ரூவ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 இந்த PMSSY இந்த யோஜனா வந்து அப்ரூவ் ஆயிருக்குது. ஸோ 2003 அனௌன்ஸ் பண்ணாங்க, அப்ரூவ் ஆனது வந்து அதாவது நடைமுறைக்கு வந்தது 2006 வந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. எந்த அமைச்சகம் வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ministry of Health and Family Welfare இந்த அமைச்சகம் வந்து இந்த PMSSYயை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த PMSSY அப்படின்னா அதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ புதிய எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுதல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து அப்கிரேட் பண்ணுறது. ஸோ இதுதான் அதோட முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எய்ம்ஸுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா All India Institutes of Medical Sciences. So All India Institutes of Medical Sciences இதுதான் எய்ம்ஸுக்கு எக்ஸ்பிளனேஷன். முதல் எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1956 நியூ டெல்லி. ஸோ முதல் எய்ம்ஸ் மருத்துவமனை 1956 நியூ டெல்லியில் தொடங்கியிருக்கிறாங்க.
மத்திய பிரதேச மாநில முதல்வர் கையெழுத்திட்ட முதல் கோப்பு என்ன? ஸோ மத்திய பிரதேச மாநில முதல்வர் கையெழுத்திட்ட முதல் கோப்பு என்ன? கோப்பு அப்படின்னா ஃபைல் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் தள்ளுபடி. ஸோ பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணுறதுக்கான கோப்பில் முதல் முதலாக கையெழுத்திட்டிருக்காரு மத்திய பிரதேச முதல்வராக இருக்கிற கமல்நாத். ஸோ புதிய முதல்வர் ஆனவுடனே ஃபஸ்ட்டு கையெழுத்து இதுக்கு தான் போட்டிருக்காங்க. அதாவது 2 லட்சம் வரையிலான பயிர்க்கடன்களை வந்து தள்ளுபடி செய்வதற்கான கோப்பில் முதல் கையெழுத்திட்டிருக்காரு கமல்நாத். இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் மூத்த துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஸோ இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் மூத்த துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனில் கண்ணா அப்படிங்கிறவங்க இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் மூத்த துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்தியா GSAT-7A செயற்கைக்கோளை எந்த நாளில் விண்ணில் செலுத்த உள்ளது? ஸோ இந்தியா GSAT செயற்கைக்கோளை எந்த நாளில் விண்ணில் செலுத்த உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19 இந்த GSAT-7A செயற்கைக்கோளை வந்து விண்ணில் செலுத்த உள்ளது. நம்ம GSAT-7A பற்றி ஒரு சில தகவல்கள் வந்து பார்க்கலாம். இந்த GSAT-7Aவோட பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவ பயன்பாடு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான பயன்பாடு அப்படின்னா இராணுவ பயன்பாடு. மேலும் சொல்லணும் அப்படின்னா இந்த செயற்கைக்கோள் வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா போர்க்காலங்களில் விமானங்களின் இருப்பிடத்தை துல்லியமாக அறிய முடியும். ஸோ GSAT-7Aவால் பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்காலங்களில் விமானங்களின் இருப்பிடத்தை துல்லியமாக அறிய முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயற்கைக்கோளின் தகவல் தொடர்பு சேவை வான்வெளி தாக்குதலுக்கு பெரிதும் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செயற்கைக்கோளின் தகவல் தொடர்பு சேவை வான்வெளி தாக்குதலுக்கு பெரிதும் உதவும். அடுத்து ஆளில்லா குட்டி விமானங்கள் மூலம் கண்காணிப்பு பணியை மேற்கொள்ளவும் பயன்படும் இந்த GSAT-7A. அதாவது ஆளில்லா குட்டி விமானங்கள் அப்படின்னா ட்ரோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த GSAT-7Aவோட ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம். இதோட எடை வந்து 2225 கிலோகிராம் எடை கொண்டது தான் இந்த GSAT-7A. இந்த GSAT-7Aவை எந்த ராக்கெட் வந்து அனுப்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ராக்கெட் மூலமாக அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா GSLV F11 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக விண்ணில் செலுத்த இருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புவி சுற்றுவட்ட பாதையில் 40,900 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த GSAT-7A வந்து நிலைநிறுத்தப்பட உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. GSAT வரிசையில் இது வந்து எத்தனையாவது செயற்கைக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது GSAT-7A செயற்கைக்கோள் வந்து எத்தனையாவது செயற்கைக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35வது செயற்கைக்கோள் தான் இந்த GSAT-7A. GSLV rocket வரிசையில், அதாவது இந்த GSLV F11 rocket இருக்கு இல்லையா, அந்த வரிசையில் இந்த ராக்கெட் வந்து எத்தனையாவது ராக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13வது ராக்கெட் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை திருமணம் நடப்பதில் தமிழக அளவில் முதலிடம் எது? ஸோ குழந்தை திருமணம் நடப்பதில் தமிழக அளவில் முதல் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னையில் தான் குழந்தை திருமணம் நடப்பதில் தமிழக அளவில் சென்னை வந்து முதலிடம் வகிக்குது. மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணைய தலைவர் நிர்மலா வந்து இதை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் ஒரு சில தகவல்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. 2011 கணக்குப்படி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் இந்த குழந்தை திருமணம் நடப்பில் இந்தியாவிலே முதல் மாநிலமாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல பீகார் இருக்கிறதாகவும் நான்காவது இடத்துல தமிழகம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பிரபஞ்ச அழகி 2018 என்ற பட்டத்தை வென்ற கேத்ரினா எலிசா கிரே எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஸோ பிரபஞ்ச அழகி மிஸ் யூனிவர்ஸ் 2018 என்ற பட்டத்தை வென்ற கேத்ரினா எலிசா கிரே எந்த நாட்டைச் சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க தான் இந்த கேத்ரினா எலிசா கிரே அப்படிங்கிறவங்க. இவங்க பிரபஞ்ச அழகி பட்டத்தை வந்து வாங்கியிருக்கிறாங்க. ITF world champion பட்டம் வென்ற வீராங்கனை யார்? ஸோ ITF world champion பட்டம் வென்ற வீராங்கனை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிமோனா ஹலேப். ரோமானியா நாட்டைச் சேர்ந்த சிமோனா ஹலேப் வந்து ITF world champion பட்டம் வென்ற வீராங்கனை அப்படின்னு சொல்லலாம். ஆடவர் பிரிவில் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா செர்பியா நாட்டைச் சேர்ந்த நோவாக் ஜோகோவிச் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 37வது சீனியர் படகு போட்டி எங்கு நடைபெறுகிறது? ஸோ 37வது சீனியர் படகு போட்டி, அதாவது நேஷ்னல் ரோயிங் சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எங்கு நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனேல நடைபெறுகிறது. தேசிய பெண்கள் ஸ்குவாஷ் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? ஸோ தேசிய பெண்கள் ஸ்குவாஷ் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோஸ்னா சின்னப்பா. இவங்க தான் national squash women's single title வந்து வாங்கியிருக்கிறாங்க. சமீபத்தில் சிலோ கஜாவுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. இது எந்த மாநிலத்திற்கு வழங்கப்பட்டது? சமீபத்தில் சிலோ கஜாவுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. இது எந்த மாநிலத்திற்கு வழங்கப்பட்டது? இந்த சிலோ கஜா அப்படின்னா அது ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். ஸ்வீட் மாதிரி இருக்கும். அந்த உணவு பண்டத்திற்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்குது. இது எந்த மாநிலத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்தில் இது வந்து பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். பீகார் மாநிலத்துக்கு தான் இந்த புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் வந்து முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். மோ சைக்கிள் திட்டம் தொடங்கியுள்ள மாநிலம் ஒடிசா. ஸோ மோ சைக்கிள் திட்டம் தொடங்கியுள்ள மாநிலம் ஒடிசா. மெக்சிகோவின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர். ஸோ மெக்சிகோவின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் Andres Manuel Lopez Obrador. So Andres Manuel Lopez Obrador.
இன்றைய கேள்விகள். ஹாப்பினஸ் கரிக்குலம் என்ற திட்டத்தை பள்ளியில் அறிமுகம் செய்து உள்ள மாநிலம் எது? ஸோ ஹாப்பினஸ் கரிக்குலம் என்ற திட்டத்தை பள்ளிகளில் அறிமுகம் செய்து உள்ள மாநிலம் எது? இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் அதிநவீன மின்னணு கழிவு மறுசுழற்சி மையம் எங்கு அமைய உள்ளது? ஸோ இந்தியாவின் முதல் அதிநவீன மின்னணு கழிவு மறுசுழற்சி மையம் எங்கு அமைய உள்ளது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.